ஹாய் கைஸ், அதுக்கப்புறம் சரி அங்கே இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்து எல்லாம் ட்ரையல் பார்த்து முடித்தோம். சரி இந்த பக்கம் என்னென்ன தான் இருக்குதுன்னு பார்த்தா வெறும் நெயில் பாலிஷுங்க. என்ன எடுக்கிறது எது பார்க்குறதுன்னே ஒரே கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா சுற்றி சுற்றி அந்த நெயில் பாலிஷ்கிட்டே தாங்க போனேன். பட் இருந்தாலுமே எனக்கு ரொம்ப பிடிச்சது இது பாருங்களேன், சில்வர் கலர், கோல்டு கலர் இதெல்லாமே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இங்கே பார்த்தா பூ மேக்கிங், அதாவது நல்ல கலர் கலராக எந்த கலர்னாலும் சின்ன சின்ன குட்டி குட்டி ரோஸ் எல்லாம் இருந்துச்சுங்க. கடைசியில் பார்த்தா ஐயோ என்னடா இவ்வளோ கலெக்ஷன் இருக்குதேன்னு பார்த்தேன். ஓகே ஓகே சரி சரி நம்ம எது வாங்குறோமோ அது வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நான் பார்த்துக்கிட்டு திடீர்னு இந்த இதெல்லாம் பார்த்தா நான் திடீர்னு சந்திரமுகியாகவே மாறிட்டேன். அடடா போதும் போதும் சந்திரமுகியெல்லாம் மாறந்து போதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் திருப்பி பிளாஸ்டிக் பூவெல்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டு ஒரு வழியே எனக்கு என்ன வாங்குறதுன்னே ஒரே குழப்பங்க. எவ்வளோ இருந்தாலும் நம்மளுக்கு அங்கே பர்ச்சேஸ் பண்ண பத்தாதுன்னு நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா மெகந்தி ஸ்டில்லுங்க ஸ்டிக்கர், அதுக்கப்புறம் ஸ்டிக்கரை பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்தால் நிறைய நிறைய கலெக்ஷனுங்க, எதுடா வாங்குறதுன்னே தெரியல. பாருங்களேன், இப்பெல்ட்டு கூட இருந்தது. அதுக்கப்புறம் வந்து என்ன இருந்ததுன்னே என்னால் சொல்ல முடியல, இதுதான் அதுதான். சரி நாம இந்த பக்கம் வீடியோ போட்டிருந்தோம். எங்கள் ஃப்ரெண்ட் என்ன பண்ணிட்டா, நான் ப்ராடக்ட்லாம் வாங்கிட்டேன், நான் சூட்கேஸில் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லி வீடியோ போட்டேங்க.